இயற்கை பேரிடர்களில் மிக முக்கியமான ஒன்று நிலச்சரிவுகள். லேண்ட்ஸ்லைட்ஸ்னு சொல்லப்படுற இந்த நேச்சுரல் டிசாஸ்டர் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான பேரை கொன்னுட்டு இருக்கு. உலக நாடுகளில் பல வித்தியாசமான இடங்கள்ல, அதுவும் முக்கியமாக மலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல நிலச்சரிவுகள் ரொம்பவே காமனாக இப்போதைக்கு மாறிட்டு இருக்கு. என்னதான் இந்த நிலச்சரிவுகள் இயற்கை பேரிடராக இருந்தாலும் மனிதனும் ஒரு வகையில் இதுக்கு காரணமாக இருக்காங்க. Wayanad இந்த நிலச்சரிவுனால பாதிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? This is unsigned. நிலச்சரிவு உண்டாகும் விதம். நிலச்சரிவு பேர்லேயே இருக்குது, நிலம் கம்ப்ளீட்டாக அப்படியே சரிந்து விழுறதை தான் அப்படி சொல்கிறாங்க. நம்ம பூமி, அதுவும் முக்கியமாக ஹில் ஸ்டேஷன், மலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இடத்த நீங்கள் வந்து கிராஸ் செக்ஷன் அப்படியே லைக் ரெண்டாக வெட்டி பார்த்தீங்கன்னா லேயர் பை லேயராக, அதாவது ஒவ்வொரு பிரிவாக தான் அடுக்கப்பட்டிருக்கும். ஸோ கீழே கொஞ்சம் ஹார்டான ராக் இருக்கும், அதுக்கு மேலே அதாவது வித்தியாசமான மட் இல்லைனா கிளே களிமண்ணால் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட ஒரு பகுதி இருக்கும். அதுக்கு மேலே அந்த லூஸ் சாயில், அதாவது மரங்கள் வளரக்கூடிய சாதாரண லேயர் இருக்கும். இந்த மாதிரி பல பிரிவுகளால் பல அடுக்குகளாக தான் நம்ம பூமியோட அந்த மேல் பரப்பு கிரஸ்ட்டுங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கேன். ஸோ ஒரு தரைப்பகுதி ஃப்ளாட்டாக இருக்க அந்த இடத்துல இது ஒவ்வொன்றும் ஃப்ரிக்ஷனால் பார்த்தீங்கன்னா பாண்ட் ஆகியிருக்கும். பட் இதுவே மலைகள் உண்டாக்கக்கூடிய, மலைகள் இருக்கக்கூடிய அந்த உயரமான இடத்துக்குலாம் போகும்போது இந்த ரெண்டு லேயருக்கும் இருக்கக்கூடிய அந்த உராய்வு ஃப்ரிக்ஷனுங்கிறது வீக் ஆகும். காரணம் நம்ம பூமியோட கிராவிட்டி. உயரமான ஒரு இடத்துக்கு போனால் அது கீழே வந்து தானே ஆகணும். அதனால் இந்த ஹில் ஸ்டேஷன் அண்ட் மலையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மேல்புற டாப் சாயிலுங்கிறது இந்த உராய்வு ஃப்ரிக்ஷன் கம்மியாகும் போது புவி ஈர்ப்பு விசை நம்ம கிராவிட்டியை சொல் பேச்சு கேட்டு கீழே வந்துருங்க. அந்த உராய்வு எப்பெல்லாம் வீக் ஆகும்? பல காரணங்கள் இருக்கு. முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது ஆப்வியஸாக மழை தான். அதிகமான தண்ணீர், அதிகமான மழை மேல் பகுதியில் இறங்கி இந்த சாயிலில் இறங்கி உள்பகுதிக்கு போகும்போது அந்த இடத்துல ஃப்ரிக்ஷனுங்கிறது கம்மியாகுது. ஸோ அப்படி கம்மியாகும் போது ஆப்வியஸாக புவி ஈர்ப்பு விசை இழுத்துரும். அதை தொடர்ந்து நிலநடுக்கங்கள் ஒரு முக்கிய காரணம் தான். ரெண்டு லேயரை உதிர்த்து ரெண்டு லேயரோட அந்த உராய்வை விளக்கக்கூடிய அந்த தன்மையை நிலநடுக்கங்கள் உருவாக்கும். இதை தொடர்ந்து டிஃபாரஸ்டேஷன் ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுது. காடுகளை அழிக்கிறது. மலைகளில் இருக்கக்கூடிய மரங்கள் அதோடைய அந்த வேர்களை வச்சு கீழே ஒவ்வொரு லேயருமே பார்த்தீங்கன்னா பின்னி பிணைஞ்சு வச்சிருக்கோமாம். ஸோ ஏதாவது அதிகமான மழை பெஞ்சாலும் இல்லை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டாலோ அந்த லேயர்ஸை பிரிக்க விடாத ஒரு வேலையை மரங்களோட வேர்களே பண்ணும். அந்த மரங்களை நம்ம வெட்டி சாய்க்கும் போது அந்த இடம் ஃப்ரீ ஆகிடும். ஸோ லேயர் பை லேயராக இருக்க அந்த இடம் ஃப்ரிக்ஷன் கம்மியாகும் போது அப்படியே சரிஞ்சு விழுந்துடும். ஸோ மனிதன் டிஃபாரஸ்டேஷன் பண்ணி ஒவ்வொரு இடத்தையும் மலைகளையுமே தனக்கு சொந்தமாக மாற்றிட்டு இருக்கான். அர்பனைசேஷன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான மலைகளை கூறு போட்டு விற்கும் போது இயற்கையை அப்படியே கம்ப்ளீட்டாக எதிர்க்கிறவன் தானே. ஸோ இயற்கை நம்மளுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிலச்சரிவுகளை மொத்தம் 5ஆக பிரிச்சிருக்காங்க. ஃபால் அப்படியே கம்ப்ளீட்டாக நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாறைகள், முக்கியமாக குட்டி குட்டி கற்கள் எல்லாமே சரிஞ்சு விழுறத ஃபாலுன்னு சொல்கிறாங்க. ஸ்லைடு, பலவிதமான ராக் ஸ்லைடு இருக்குது. கற்களும் கற்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மணல் பகுதிகள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து அப்படியே சரிந்து விழுறதை தான் ஸ்லைடுன்னு சொல்கிறாங்க. டாப்பிள், கிளிஃப்ஸ், அதாவது மலை முகடுகளில் இருக்கக்கூடிய அந்த ஓரமான பகுதிகள் மட்டும் உடஞ்சி விழுறத டாப்புள்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு பகுதி மலை அப்படியே உடஞ்சி விழுறது தான் டாப்பிள். ஸ்ப்ரெட், தண்ணீர் போல் மலை முகடுகளோட அந்த ஓரமாக இருக்கக்கூடிய அந்த மணல் பகுதிகள் வழுக்கிட்டு வரதை ஸ்ப்ரெடுன்னு சொல்கிறாங்க. ஃப்ளோ, மேலோட்டமாக நிலச்சரிவு ஏற்படாமல் அந்த தரைப்பகுதிக்கும் கீழே இருக்கக்கூடிய செகண்ட் லேயர் ஃப்ளோ ஆகி வருது. இந்த செகண்ட் லேயர் டிஃபார்ம் ஆகி அந்த ஃப்ரிக்ஷனில் ஸ்டாப் ஆகும்போது மேலே இருக்க அந்த லேயரும் கம்ப்ளீட்டாக உடஞ்சி கீழே வந்துடும். ஸோ மேல் லேயர் இல்லாமல் கீழ் லேயர் உடஞ்சி விழுறத ஃப்ளோன்னு சொல்கிறாங்க. இது மேஜர் 5 கேட்டகரிஸ். இதையுமே தாண்டி இதுக்கும் கீழே ஏற்கப்பட்ட சப் கேட்டகரிஸ் வைஸாக இந்த நிலச்சரிவுகளையே பல விதமாக பிரிச்சிருக்காங்க. இஸ்ரோ சேட்டலைட் இமேஜிங் மூலிமா இந்த நிலச்சரிவுகள் இந்தியாவில் எங்கெங்க இடத்துல அதிகமாக நடக்குதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு தனி லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் மொதல் 20 இடத்துல 7 இடங்கள் கேரளாவுக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதில் wayanad, கோழிக்கோடு, திருச்சூர், எர்ணாகுளம் மாதிரியான இடங்களும் இருக்க செய்தேன். வயநாடுங்கிறது 13வது பொசிஷனில் இருக்குது. அதிகமான நிலச்சரிவு ஏற்படக்கூடிய இடமா wayanad நோட் பண்ணியிருக்காங்க. வயநாட்டில் இப்போ நடந்த நிலச்சரிவுக்கு என்ன காரணம்? இப்போ கிடைச்சிருக்க அந்த ரிப்போர்ட் படி பார்க்கும்போது வயநாட்டை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 3 கிராமங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையில தான் இந்த ஒரு முதல் நிலச்சரிவுங்கிறது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அந்த சமயத்தில் அதீதமான மழை தான் இந்த நிலச்சரிவுக்கு முக்கிய காரணிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டிஃபாரஸ்டேஷனும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா வயநாடுங்கிறது கேரளாவோட ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட். ஸோ அதிகமான டூரிஸ்ட் வரும்போது அந்த இடமும் அர்பனைசேஷன் மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். டெவலப் ஆகும் இன் மீன்ஸ் லைக் ஏகப்பட்ட மரங்கள் வெட்டப்பட்டு தேவையான ரிசார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணப்படும். அதனால் டிஃபாரஸ்டேஷனும் இதுக்கு காரணமாக அமையலாம். அதிகமான மழை, டிஃபாரஸ்டேஷன் ஒன்றா சேர்ந்து இந்த இடத்துக்கு 6 கிலோமீட்டர் உச்சத்தில் தான் அந்த நிலச்சரிவுங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே உச்சத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வர்றது போல அந்த நிலச்சரிவு ஆறோட பாதையை தான் கடந்து ஓடி வர மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து 2 கிராமங்களை காலி பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபால்ஸோட அந்த ஃபால் மூலியமாக இன்னொரு முக்கியமான கிராமத்தை போய் அடைஞ்சிருக்கு. சூரமலை பிரிட்ஜுங்கிறது டேமேஜ் ஆகிருக்கு. அந்த சமயத்தில் அந்த கிராமத்தில் மாட்டினவங்க யாராலையுமே தப்பிச்சு வெளில வர முடியல. கம்யூனிகேஷனுங்கிறதும் கட் ஆகியிருக்கு. அதுதான் இப்போதைக்கு ஒரு மிகப்பெரிய பேரிடராக மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே 250க்கும் அதிகமான பேர் இறந்துருக்கதா தெரிய வருது. 1000க்கும் அதிகமான பேர் காயப்பட்டிருக்காங்க. ஸ்கூல், கடைகள் இருந்த இடம்ங்கிறது முற்ற வெளியாக மாறி இருக்குங்க. கம்ப்ளீட்டாக மண்ணோட மண்ணாக புதஞ்சிருக்கு. இது எல்லாத்துக்குமே அடித்தளம் 6 கிலோமீட்டர் உச்சத்தில் ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னால் சுத்தமாக நம்ப முடியலன்னு. அதீத மழை வரும்போதே இந்த இடத்துல ஒரு சின்ன எச்சரிக்கைங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கணும். மக்கள் இவாக்குவேட் பண்ணப்பட்டிருக்கணும். இந்த மாதிரி மலை ஓரங்களில் வாழக்கூடிய மக்கள் அதிகமாக இந்த நிலச்சரிவை ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் தான். சில இடங்களில் நிலச்சரிவு 1 மில்லிமீட்டர் பர் இயர் அப்படின்னு சொல்லி ரொம்ப மெதுவாகவும் நகரும். சில இடங்களில் 60 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் அதிவேகமாகவும் தாக்கும். wayanad ஜூலை 29ஆம் தேதி நடந்த அந்த நிலச்சரிவு கொஞ்சம் அதிவேகமாக தான் நடந்திருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அண்ட் இதுக்கு காரணம் அதீத மழையும் டிஃபாரஸ்டேஷனால் ஏற்பட்ட அந்த மண்ணரிப்பும் தான். முண்டாக்கை அண்ட் சூரமலை ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாயிலுக்கு கீழே கேவிட்டிஸ் இருந்த மாதிரி சொல்கிறாங்க. அதாவது சில வெற்றிடங்களும் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. இது அந்த நிலச்சரிவு இன்னும் அதிவேகப்படுத்திருக்குங்கிற மாதிரி ரிப்போர்ட் சொல்கிறாங்க. ஃப்ரிக்ஷன் உராய்வும் அந்த சாயில் ஸ்ட்ரக்சருங்கிறதும் வீக்காக இருந்திருக்கு. அதீத மழை பொழியும் போதே அவங்கள வார்ன் பண்ணியிருக்கணும். பட் இப்போதைக்கு எல்லாமே கைமீறி போயிடுச்சு. இதுக்கப்புறம் வார்ன் பண்ணி என்னங்க பிரயோஜனம்? இயற்கை கூட நம்மளால் மோதி ஜெயிக்க முடியாது. அது எப்போ என்ன முடிவு எடுக்குதோ அது கூடவே நம்மளால் ஒத்துழைச்சு போக முடியுமே தவிர்த்து இந்த மாதிரி பேரிடர்கள் கூட நம்மளால் சண்டை போட முடியாது. ஹில் ஸ்டேஷன் சைடில் இருக்கவங்க எப்போதும் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா புவி ஈர்ப்புங்கிறது அங்கே இருக்கக்கூடிய சாயில் ஸ்ட்ரக்சர்ஸை எப்போதுமே அந்த டென்ஷனில் தான் வச்சுருக்கு. பேரிடர்கள் சொல்லிட்டு வரதில் உஷாராக இருப்போம். Be safe, be strong Wayanad. This is Unsigned signing off.